Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் 31. படித்து தீருவது. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதியின் வீட்டின் வாசற்புறத்தில் ஒரு காலமும் கொல்லைப்புறத்தில் ஒரு காலமும் ஓடிக்கொண்டிருந்தன. கொல்லைப்புறத்தில் ஓடிய காலம் மிக மந்தமானது. சின்ன பூச்சிகள் மெதுவாக இறக்கையை துடுப்பு போட்டு நகர்வதை காண முடியும். அங்கு மரத்திலிருந்து ஒரு பூ கீழே விழுந்தால் தரையை அடைய பல பூக்கள் மரத்திலிருந்து கீழே விழும் காலமாகும். அத்தனை மந்தமானது கொல்லைப்புறத்தின் காலம். கொல்லையை தாண்டி தோட்டத்தை கடந்து சென்றால் அது மெல்ல நகரும் ஆற்றின் மேல் தோணிகள் நாடகத் திரைகளை ஆட்கள் மாற்றுவதைப் போல் பார்வையை விட்டு மெல்ல விலகும். புயலில் ஆடும் தென்னை மரங்கள் கூட வானத்தை தூசி தட்டும். ஆனால் வாசற்புறத்தில் எல்லாம் படுவேகத்தில் நகர்ந்தன. வேக வேகமாய் வாலாட்டும் நாய்களின் தாளத்தில் அத்தனை அலுவல்களையும் செய்து முடிக்கும் ஒரு சந்தை தெரு அது. சூரியனும் சந்திரனும் யாரோ எறிந்த பந்தை போல் பாய்ந்து விழுவதை கொஞ்சம் பொறுத்தால் காணலாம். இரண்டுக்கும் இடையிலான அவனது வீடு மொத்தமும் ஒரு நூலகம். வீட்டிற்குண்டான சௌகரியங்கள் சில அதில் இருந்தாலும் நான்கறைகள் கொண்ட அந்த வீடு ஒரு பெரும் நூலகம் என்பதே உண்மை. அத்தனை ஓலைச்சுவடிகளையும் கொணர்ந்து அடுக்கிய பிறகு ஒரு நாள் அவற்றை படித்து முடிக்கும் வரை காலத்தை ஓட விடுவதில்லை என்ற வைராக்கியத்தில் அந்த வீட்டினுள் ஓடிய காலத்தை நிறுத்திவிட்டான் மந்திரவாதி. அதன் பக்க விளைவுகளை வாசலிலும் கொல்லையிலும் அனுபவித்துக் கொண்டிருந்தான். அத்தியாயம் 31 நிறைவடைந்தது.